மலையாளத்துல Manjummel boys அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்காமே, சரி இந்த படத்தை போய் பார்க்கலான்னு பார்த்தா உண்மையிலே இந்த படம் வேற லெவலுங்க, தாறு மாறு தக்காளி சோறா வந்துருந்துச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, கேரளால உள்ள மஞ்சுமல் அப்படின்ற பகுதியில இருந்து ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, கொடைக்கானலுக்கு சுற்றுலா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து வராங்க. கொடைக்கானலுக்கு வந்தவொடனே எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்து போட்டோலாம் வந்து எடுத்து சந்தோஷமா வந்து இருக்காங்க. அப்பதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, கொழுப்பெடுத்து போய் குணா குகைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியால போய் வந்து இந்த குகையை வந்து பாக்குறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஆயுதுன்னா, இவங்க கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து ஒருத்தர் தவறுதலா குணா குகையில போய் வந்து விழுந்துடுறாரு. அப்பதான் இந்த குகையை பத்தி கேட்கும்போது நிறைய அதிர்ச்சியான தகவல் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா இந்த குணா குகையில வந்து இதுக்கு முன்னாடி பதிமூணு பேர் வரைக்கும் விழுந்திருக்காங்க. ஆனா இதுல ஒருத்தரோட எலும்பு கூட கிடைச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குகையை பத்தி நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அப்பதான் இவங்களுக்கு வந்து பயம் வருது. ஐயோ எப்படி வந்து தன்னோட ஃப்ரெண்டை வந்து காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் வந்து பண்றாங்க. இவங்க கடைசியில வந்து அந்த குகைக்குள்ள விழுந்த அவங்களோட ஃப்ரெண்டை காப்பாத்துறாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இப்ப இந்த படத்தோட கதையை பத்தி சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இது சிம்பிளான கதையா தானே இருக்குன்னு சொல்லி. ஆனா இந்த படத்தை பார்க்கும் போதுதான் வந்து தெரியுது எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து யதார்த்தமா தத்ரூபமா எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம உண்மையிலே இந்த சுச்சுவேஷனை வந்து நிஜமா ஃபேஸ் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலை தாங்க இந்த படம் வந்து நமக்கு கொடுக்குது. இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தா வந்து பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து அந்த ஃப்ரெண்டு கோகைக்குள்ள மாட்டிக்கிற சீன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுது அப்படின்னா, உண்மையிலே இந்த படம் வந்து குணா குகையில தான் வந்து எடுத்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஆனா அந்த மாதிரிலாம் வந்து எடுக்கலங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செட்டு போட்டு வேற இடத்துலதான் வந்து எடுத்திருக்காங்க. ஆனா நம்ம ஸ்கிரீன்ல வந்து பார்க்கும்போது உண்மையில குணா குகையை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் வந்து வருது. இது இந்த படத்துக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்டா வந்து பார்க்கப்படுது. இதெல்லாம் விட ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல மனிதர் உணர்ந்து கொள்ள அது மனித காதல் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு வந்து ஓடும். அந்த பாட்டு ஓடுறதுக்கும் அந்த படத்துல அந்த சீனுக்கும் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு கூஸ் பம்ப்ஸா வந்துருந்துச்சுங்க. அந்த பாட்டு ஓடும் போதே அப்படியே வந்து தேட்டரே வந்து அதிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வந்து அவ்வளவு சூப்பரா வந்து முடிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு படத்தை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் வந்து தமிழ் சினிமாவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்கய்யா, இந்த மாதிரி படத்தை பார்த்தாது என்ன மாதிரி படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு கத்துக்கோங்க. நீங்க சும்மா எப்ப பார்த்தாலும் அரைச்சமாவே அரைச்சுக்கிட்டு பழி வாங்குற கதை, போதை பொருள் கதைன்னு சொல்லிட்டு அதையே எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி கதையை வச்சுலாம் எப்ப படம் எடுப்பீங்க? பாருங்க, கேரளா சினிமால வந்து இந்த மாதிரி படம் மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நிறைய ரியல் இன்சிடென்ட்ஸை வச்சு சூப்பர் சூப்பர் படம் எடுக்கிறாங்க, அதுவும் கம்மியான பட்ஜெட்ல. ஆனா நீங்க வந்து உருப்படியா ஒரு படம் கூட எடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா தமிழ் சினிமாவை டார் டாரா இந்த படத்தை பார்த்து கிழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேலாவது இந்த மாதிரி படங்கள் வந்து தமிழ் சினிமால வருதா அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த படத்தை பத்தி சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஐயோ எனக்கு மலையாளம் வந்து தெரியாதே, அப்ப இந்த படம் பார்த்தா எனக்கு வந்து புரியுமா அப்படின்னு வந்து கேட்கலாம். கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கும்போது மலையாள படம் மாதிரியே வந்து தெரியாதுங்க. அந்த கேரளா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு வர வரைக்கும் மட்டும்தான் இது மலையாள படம் மாதிரி வந்து தெரியும். மத்தபடி இந்த படம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மலையாள படம் தான் பாக்குறோமே அப்படின்ற ஒரு டிஃபரன்ஸே வந்து தெரியாது. ஏன்னா அது கொடைக்கானல்ல நடக்கிறனால அங்க நிறைய தமிழ் வந்து பேசுறதுனால இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு தமிழ் படம் மாதிரி தான் வந்து தெரியும். அதனால இந்த படத்தை வந்து நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க. ஒரு சில பேர் நினைக்கலாம், இந்த படம் எப்பவோ ரிலீஸ் ஆயிருச்சு, இப்ப எதுக்கு தேட்டருக்கு போய் பார்த்துட்டு ஓடிடில வந்து இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம்னு நினைக்கலாம். ஆனா கண்டிப்பா அந்த மாதிரி நினைக்காதீங்க. உண்மையிலே இந்த படத்தை வந்து தேட்டர்ல பார்க்கும்போது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா வந்து இருக்கும். தேட்டர்ல பாக்குறதுக்கு இந்த படம் ஒர்த்தான படம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை வந்து தேட்டர்ல போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்க ஆல்ரெடி பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.